அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று நட்பு இதமாக திருத்தும் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசுவின் ஆளுமையிலிருந்து, இயேசுவின் வாழ்விலிருந்து நாம் பலவற்றை கற்றுக்கொள்ளலாம். அவற்றில் நட்பு என்பதும் ஒன்று. நட்பின் இலக்கணம் என்ன, நண்பர்கள் எப்படி பழக வேண்டும், நட்பின் பரிமாணங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் தொடர்ந்து சில நாட்களாக நான் உங்களோடு பகிர்ந்து வந்திருக்கின்றேன். இன்று நட்பு இதமாக திருத்தும். அதற்கு இரண்டு எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். ஒன்று, லூக்கா நற்செய்தி பத்து நாற்பது. மார்த்தா மரியா வீட்டில் இயேசு உறவாட வந்திருக்கின்றார். அப்போது மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரிய அவளிடம் சொல்லும் என்றார். மார்த்தா முறையீடு செய்கிறார். இயேசுவோ அவரை இதமாக திருத்துகிறார். மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியா நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்று இதமாக மென்மையாக மார்த்தாவை இயேசு திருத்துகிறார். மார்க் நற்செய்தி பத்து இருபத்தி ஒன்றில் இன்னொரு செய்தியினை பார்க்கின்றோம். இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வர். அவர் இயேசுவிடம் வந்து நான் நிலைவாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இயேசு அதற்கு பதில் கொடுக்கிறார். அப்போது அந்த இளைஞர், நான் சிறுவயது முதல் இந்த கட்டளைகளெல்லாம் பின்பற்றி வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்பொழுது மிக அருமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மார்க் பத்து இருபத்தி ஒன்று, இயேசு அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கி, உமக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது என்று சொல்கிறார். ஆகவே அன்பொழுக கூர்ந்து நோக்கி குறையை சுட்டி காட்டுகிறார் இயேசு. இதுவே உறவின் சிறந்த அடையாளம், நட்பின் சிறந்த அடையாளம். ஒரு குறையை சுட்டி காட்டுகின்ற பொழுது அன்பொழுக சுட்டி காட்ட வேண்டும், இதமாக மென்மையாக திருத்த வேண்டும். அவரிடம் ஏராளமான செல்வம் இருந்தது. அந்த செல்வத்தை விற்று ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதற்கு பின்னர் வந்து இயேசுவை அவர் பின்பற்ற வேண்டும். அப்பொழுது அவர் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வார். இந்த செய்தியை இயேசு சொல்கிறார். ஆனால் எப்படி சொல்கிறார்? அன்பொழுக கூர்ந்து நோக்கி. அந்த பார்வை, அந்த பரிவு, அந்த கண்கள், அந்த புன்னகை, அந்த குறைபாட்டை சுட்டி காட்டுகின்ற பொழுது அது பெரிய குறையாக அந்த இளைஞருக்கு தெரிந்திருக்காது. நம்முடைய வாழ்விலும் அப்படித்தான். நமக்கு மிக நெருக்கமானவர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவுகள், அவர்களுடைய குறையை நாம் சுட்டி காட்டுகின்ற பொழுது அன்பொழுக புன்னகையோடு, மென்மையாக, இதமாக, அவர்களை புண்படுத்தாமல் நாம் குறைகளை சுட்டி காட்ட வேண்டும். இது சிறந்த நட்பின் அடையாளம். இயேசுவினுடைய வாழ்வில் நாம் கற்றுக்கொள்கிற ஒரு பாடம், நட்பு இதமாக திருத்தும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.